ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? எல்லோரும் டீ குடிச்சிட்டு இருப்பீங்க. நான் இந்த வீடியோ வரும்போது நீங்கள் டீ குடிச்சிட்டு வேலை ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இங்கே வாருங்க, எல்லாம் சோல்ட்ரு வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் தைக்கிற வேலையே முடியலைங்க. 6 மணிக்குள்ளே தைச்சி முடிக்கணும்னு நினச்சேங்க, முடியலைங்க. நம்ம என்ன தான் அறக்க பறக்க தைச்சோம்னாலும் முடியிற வேலை தான் முடியுங்க. நம்ம சொல்லுவாங்கல்ல, என்ன தான் விளக்கெண்ணெய் தடவிட்டு மண்ணில் உருண்டு புரண்டனாலும் ஒட்டுற மண் தான் ஒட்டும்பாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. நானும் என்ன பண்ண முடியுங்க, உக்காந்து தைச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன், முடியல. தைப்பேங்க, எந்நேரமானாலும் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதையாவது கடைசிக்கு ஜாயின் பண்ணி வச்சுட்டு படுத்துக்க வேண்டியதாங்க. அப்புறம் நாளைக்கு எந்திரிச்சு, நாளைக்கு எப்படி உட்காந்து வெட்டினாலும் 2 கலரு பிசுறு வெட்டணுங்க. 64 டஜன் பிசுறு வெட்டணும். அது சும்மா இப்போ இந்த ஜட்டியெல்லாம் தைக்கிறாங்கன்னா அது பிசுறு வெட்டுறதுனா கூட வெட்டிடலாங்க. இது எலாஸ்டிக் பிசுறு எல்லாமே வெட்டி அயன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணுங்க. என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலிங்க, பார்க்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்களா உங்கள் வீடியோ எல்லாம் நாடகம் ஆரம்பிச்சிட்டாங்க பழையபடி. பசங்கள்லாம் நாளைக்கு வரப்போகிறாங்களங்க, அதனால இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க சண்டை ட்ராமா, சண்டை ஓடுற நாடகம். நம்ம ட்ராமாங்கிறேன், ட்ராமாவும் ஒன்று தான், அது கொஞ்சம் வாய் குளறிடுச்சு ஒரு மாதிரியாக. எதுக்கு இப்படி பசங்க வர்றப்பெல்லாம் சண்டை போடுறீங்க? இதே பாருங்க, பசங்க போனோன்னையும் பார்த்தோம்னா 2 பேரும் கிளம்பிடுவாங்க, வெளியில் டூர் கிளம்பிடுவாங்க சுற்றி பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஊர் ஊராக போய் ரூம் போட்டு தங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்கங்க. ஆனால் வந்து அந்த பசங்க வரும்போது மட்டும் சண்டை போட்டுக்குவாங்க. மற்ற நேரத்தில் பாருங்க, அந்த பசங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா அந்த அன்னைக்கே 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்கங்க. அப்படி இப்போ ஒத்துமையாக பேசுவாங்க. அப்படியே அக்கா பல்ல போட்டுக்கிட்டு பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, அவருக்கு ஒன்றுன்னு நான் தான் பார்ப்பேன், அவருக்காக தான் நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறேன், அவருக்காக நான் இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன்பாங்க. பள்ளியே கற்றுக்குவாருங்க. ஆனால் அந்த பசங்களுக்கு எப்படிங்க வந்து இங்கே இருக்கிற பிரியமாக இருக்குது. இப்போ பாருங்க, பட்டாசு எல்லாம் தூக்கி போட்டுருவேன். இத்தனை துணி எடுத்துகிட்டு வந்தாலங்க அவங்க கட்டப்பை. அந்த பெத்த பசங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கு மனசு வந்துதான்னு வருங்க. பசங்களுக்கு துணி எடுக்கணும், பசங்களுக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து நம்ம எடுக்கணுங்கிற எண்ணமே இல்லை பாருங்க. அன்றைக்கி எப்போ இப்போ கூட போயிட்டு வந்தாங்க டூர் என்னமோ. அப்போ ரோட்டு மேலே கடை போட்டிருந்தாங்க. திலீப்பா கோகுலுக்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்து கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாளுங்க. தப்பு இல்லை, அது எப்பவும் நம்ம வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ஒரு பசங்களுக்கு ஒரு நோம்பிக்கு போய் துணி எடுக்கணும், பசங்களுக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. இந்த ஆள் அங்கே போயிடுச்சாமாங்க, இவ கூடயே தான் இருக்குது. எங்கேயுமே போகக்கூடாது, இவ கூடயே தான் எந்நேரமும் இருக்கணும். அந்த அம்மாவை கேஸு கொடுக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் சொல்லி எப்படியெல்லாம் அவ நடிச்சுக்கிட்டு இருந்தா. இப்போ கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படிங்க அலைய விட்றா பார்த்தீங்களா? இவளுக்கு இருக்கிற சாமர்த்தியம் இந்த பொம்பளைக்கு இல்லைங்க. இருந்திருந்ததுன்னா இதோட வாழ்க்கை இப்படி போயிருக்காது. புருஷனையும் கைக்குள்ளே வச்சுக்க தெரியல, வந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக்க தெரியல. இது கேட்டால் முட்டாள் இது. இதை பேசுனாங்கன்னா போதும், உடனே அந்த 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 அம்மா விரும்புகிறவனை பேசுனா ஒருத்தவங்க நேற்று கமாண்டு போட்டிருப்பாங்களாட்டிருக்குதுங்க. அது லைவில் படித்து காமிச்சது பார்த்தீங்களா? அவங்க ஒன்றுமே தப்பாக சொல்லலையே, அவங்கள போய் அத்தனை பேச்சு பேசுது. போடாதீங்க, அவங்களுக்கெல்லாம் கமெண்டு போடாதீங்க. உங்களை மட்டுமா பேசுகிறாங்க, உங்களை பெற்ற தாய் தகப்பன்லேருந்து எல்லாத்தையும் பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் என்னங்க தப்பு பண்ணாங்க? அவங்களையெல்லாம் போய் இந்த மாதிரி இதுக்கு மாதிரி இருக்கிறவங்க வாயில் போய் அவங்களையெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசுகிற மாதிரி வருது. அட்வைஸே இவங்களுக்கெல்லாம் சொல்லி போடுறது சனின்னு இவ்வளோ நீளமாக அப்படி கமாண்டு போட்டு வச்சுக்குது. எப்படி படிக்கிறதுனா? ஏன் உனக்காக அவங்க டைம் எடுத்து உக்காந்து உனக்காக அவங்க டைப் பண்ணி மெசேஜ் போட்டாங்கன்னா அதை படிக்கிறதுக்கு கூட முறையாக இருக்குதா? இவங்களுக்கெல்லாம் நல்லதெல்லாம் சொல்லாதீங்க, இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. என்னங்க நாடகம் ஆரம்பமாயிருச்சுங்க, எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாவம் அந்த பிள்ளைங்க தான் ரொம்ப கஷ்டப்படுங்க வந்துச்சுன்னா. நோம்பி நாள் அதுவுமா ஒரு நல்லதை எடுத்து செஞ்சு தர மாட்டாங்க, சாம்பார் வைப்பாங்க. அந்த பசங்க தலையெழுத்து அவ்வளோதாங்க. இது அவங்களா படித்து ஒரு நல்ல வேலைக்கு இது போனாங்கன்னா தான் அந்த பசங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும். ஆண்டவங்கிட்ட நம்ம பசங்களுக்காகத்தான் வேண்டிக்க முடியுங்க, வேறு என்ன பண்ண முடியும்? எப்படி பேசிக்கிறாங்க ஒருத்தரை ஒருத்தர். எப்படி அவங்களோட மானத்தை வாங்கியே அதை வச்சே சம்பாரித்து வாழணும்னு நினைக்கிறாங்களே, இதெல்லாம் அசிங்கமாகவே இல்லைங்களா? அந்த பசங்கெல்லாம் நீ பாவங்க, நோம்பினால் அந்த கூட்டத்தில் அந்த பசங்களாம் பஸ் ஏறி வர்றதுன்னா ரொம்ப கஷ்டங்க. இப்போ நம்மளே வந்து அவ்வளோ கூட்டத்துலையெல்லாம் பஸ் ஏறி போகிறதுனா ரொம்ப சிரமம். நோம்பி சமயமெல்லாம் கூட்டமாக இருக்குங்க. பாருங்கள், எனக்கே வந்து நோம்பிக்கு முன்னத்த நாள் தான் போனஸ் கொடுப்பாங்கங்க. அப்போ வந்து நம்ம பஸ்ஸில் போயிட்டு வரோன்னா ரொம்ப கஷ்டங்க. பஸ்ஸில் எல்லாம் தொங்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க கூட்டம். நான்லாம் அப்படி தாங்க போய் போனஸ் வாங்கிட்டு வருவேன். இப்போ போனஸுனா கூட அந்த அண்ணன் இப்போ ஃபோன்லேயே கூட போட்டு விட்ருவாங்க. நேரில் போனோம்னா ஸ்வீட் பாக்ஸ் தருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு நோம்பிக்கு நம்ம தைக்கிறோமில்லங்க, நம்மளுக்கெல்லாம் ப்ரா கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். அதெல்லாம் நேரில் போனால் தானே வாங்க முடியுங்க. அங்கே திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு போனால் அந்த அண்ணனே பஸ் ஸ்டாண்ட்லேயே கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது என்ன இதாக இருந்தாலும் போனஸுங்கிறது வந்து நம்ம கையில் வாங்கினா தாங்க அது ஒரு சந்தோஷம். கம்மியாக தான் எனக்கு வருங்க, நிறையாலாம் வராது. பீஸ் ரேட்டுக்கு தானே தைக்கிறேங்க. பனியன் கம்பெனியில் மாதிரியெல்லாம் வராதுங்க. 1000 ரூபா கொடுப்பாங்கங்க. 1000 ரூபா, 1500 ரூபா கொடுப்பாங்க. அதுவுமே ஒரு சந்தோஷந்தாங்க நம்மளுக்கு. நம்ம வேலை செய்யாத.